ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். இன்னைக்கு என்னோட கார்டனில் வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க வந்து வேகமாக ரொம்ப ஈகராக இருக்காங்க. யாருன்னு தெரியுதா? பட்டர்ஃப்ளை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கிறான். என்னடா இவ ஏதோ பறிக்க போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து என்னென்னா, என்னோட மின்மினி நான் சொல்வேன் இல்லையா, இது வந்து காந்தாரி சில்லின்னு சொல்லிட்டு. ஸோ இது செகண்ட் டைம் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். நிறைய பூவுங்க, குட்டி குட்டியாக காய்ங்க. இது வந்து சில்லியா இல்லை வேற என்னன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே பார்த்து பத்திரமா வந்து இந்த செல்லத்தை தூக்கணும் அப்படின்ற மாதிரி இதை வந்து குட்டி குட்டியாக மெதுவாக வந்து, ஏன்னா என் கையில் கேமரா வேற இருக்கனால இவனை வேற மெதுவாக பிடுங்கணும் இல்லையா, இல்லாட்டா அப்படியே கிளையோட வந்துடுவான். ஸோ அதனால் வந்து மெதுவாக பார்த்து பிடுங்கினேன். நீங்கள் வந்து காந்தாரி சில்லிலாம் வைக்கிறதுக்கு வந்து ரொம்பலாம் மெனக்கெட வேணாங்க. நல்ல மண், நல்ல சாயில், ப்ளஸ் வந்து என்னென்னா கொஞ்சம் சன்லைட். ஸோ அந்த மாதிரி ப்ளஸ் வந்து அவனுக்கு சப்போர்ட்டாக ஏதாவது பண்ணணும். வீக்லி மாடரேட்டாக வந்து வாட்டர் ஊற்றினாவே போதும், இவ்வளோ காய் கிடச்சிரும். Thank you.